தேர்தல் ஆணையத்திற்கு என்னை போன்ற சாமானியர்களின் கேள்வி. சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழக பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் ஒரு பறக்கும் படைன்னு ஒன்று அமைச்சிருந்தாங்க. நம்ம நிறைய பத்திரிகைகளில், செய்தித்தாள்களில், ஏன் சில இடங்களில் நேர்கள் நேர்லேயே நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு வியாபாரி மார்க்கெட் போகிறதுக்கு பணம் எடுத்துகிட்டு போனால் அதை சோதனை செஞ்சு அதுக்கு கணக்கு கேட்டவும், ஒரு வர்த்தகர் பொருள் வாங்குவதற்காக பணம் எடுத்துகிட்டு போனதை தடுத்ததும் அல்லது அதை சோதனை செஞ்சதும், குறிப்பாக வெளி மா வெளி மாநிலத்திலேருந்து சுற்றுலா வந்த பயணி அனுமதிக்கப்பட்ட பணத்தை விட அவங்கக்கிட்ட பணம் அதிகமாக இருந்ததாக அதை பறிமுதல் செஞ்சதையும், பொதுமக்கள் தங்களுடைய தேவைக்கு கொண்டு போன பணத்தை கூட சோதனை பண்ணதையும் நம்ம நிறைய பார்த்தோம் செய்தித்தாள்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும். இந்த தேர்தல் ஆணையம் பறக்கும் படை மூலமாக இவ்வளோ காரியங்கள் செஞ்சவங்க ஏன் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா நடந்ததை தடுக்கலை? இரண்டு திராவிட கட்சிகளும், குறிப்பாக நாங்கள் இருக்கக்கூடிய கோவை பகுதிகளில் இரண்டு திராவிட கட்சிகளும் வாக்காளர்களுக்கு கணிசமாக பணப்பட்டுவாடா செஞ்சுருக்காங்க. பணம் கொடுக்கறதும் தப்பு, பணம் வாங்குறதும் தப்பு. அப்படி பணம் கொடுத்ததா எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆரும், பணம் வாங்கினதா எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆரும் இந்த தேர்தல் ஆணையம் போட்டிருக்காங்க அப்படின்னு சாமானியர்கள் கேட்குறாங்க. அந்த சாமானியர்களின் குரலாக நான் உங்கள் குணா. பதில் பதில் சொல்லுமா தேர்தல் ஆணையம்? நன்றி, வணக்கம்.